அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில துலாம் ராசிக்கு சனி வக்ரம் பெறுவதால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த துலாம் ராசிக்கு ஐந்தாம் பாவகத்துல சனி இருக்கிறாரு. சொந்த வீடு தான், ஆட்சி வீடு. ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் வக்ரமாகும் போது நீசத்திற்கு இணையான பலனை செய்யும். அதே போல சுபகிரகமா இருந்தாலும் சரி, பாவகிரகமா இருந்தாலும் சரி, வக்ரம் பெறும் போது உக்கிரமாக செயல்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, தன்னுடைய காரகத்துவங்களை அதிகப்படுத்தி செய்யும். சனி பகவானுக்கு பாவக்காரகத்துவங்கள் அதிகம், சுபக்காரகத்துவங்கள் என்பது குறைவுதான். தொழில் சுபக்காரகத்துவம், வேலை, தொழில், அதே போல ஆயில், இதெல்லாம் வந்து சுபக்காரகத்துவம். மீதி வந்து வறுமை, கஷ்டங்கள், எதிர்ப்பு, அதே போல பிரச்சனைகள், ப்ராப்ளம், இது மாதிரி வர்றதெல்லாமே வந்து பாவக்காரகத்துவங்கள் அதிகம். அப்போ இந்த காரகத்துவங்கள்லாம் அதிகப்படுத்தி செய்யும் கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல என்பதை நாம புரிஞ்சுக்கலாம். மேலும் இது வந்து ஐந்தாம் பாவகம் என்பது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்துல சனி வக்கரமாகிறது நன்மையா தீமையா அப்படின்ற விஷயத்த தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே 5 9ஆம் பாவகங்களில் ஈவன் ராசிலேயே கூட இருந்து சனி வக்கரம் பெற்றால் அது நன்மை அல்ல என்பதை மட்டும் நாம புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க, சரி, இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலனும் கொடுக்கும். இன்னொன்னு, சனி வக்கரமாகிறது உங்களுக்கு உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்துச்சுனாக்க அதற்கு ஒரு பலனும், அதே போல வக்கரம் ஆகலனாலையும் ஒரு பலனும் கிடைக்கும். அதுதான் நம்ம இங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க, இப்போ இந்த சனி எப்போ வக்கரம் ஆகுறாரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஜூன் 29ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்ர ஸ்டார்ட் ஆகுது. அதே போல அப் டு நவம்பர் 15ஆம் தேதி வரலும் வக்ரகதியில இயங்குவாரு. இதுல அக்டோபர் 5ஆம் தேதி சனி சாரம் மாறி ராகுவோட சாரத்துக்கு மாறுறாரு. அதாவது பூரட்டாதியிலிருந்து பின்னோக்கி வந்து சதயத்துக்கு வராரு. சதயம் என்பது ராகுவோட சாரம். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே கட்டத்துல தான் இருக்கு, 4ஆம் இடத்துக்கு வர்றதில்ல, 5ஆம் இடத்துலயே தான் சனி வக்கரமாயி அதே கட்டத்துல தான் இருக்கு. இதுல வந்து நம்ம பலனை எப்படி புரிஞ்சுக்கலாம், இது வந்து துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான பாதிப்பு கொடுக்குமா, நன்மையை கொடுக்குமா அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம போகும்போது இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பலனை தான் கொடுக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். குறிப்பா உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரமாகி இருந்து உங்களுக்கு நடப்பு தசா புக்தியும் நல்ல தசா புக்தின்றது கேந்திரங்கள் திரிகோணங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு யோகராக இருந்து அந்த யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுனாக நீங்க வந்து பாசிட்டிவான விஷயங்களை தான் நிறைய எதிர்கொள்ள போறீங்கன்னு அர்த்தம். குறிப்பா இந்த சனி வக்கரமானா என்ன ஆகும், உங்க ஜாதகத்துல வக்கரமானா என்ன ஆகும்னாக்க, அதாவது உங்க ஜாதகத்துல சனி வான்னு போட்டிருப்பாங்க, வக்கரம்ன்றதுக்காக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வேலை விஷயமாக ஒரு பாசிட்டிவான இடமாற்றம் கிடைக்கும். அரசு பணியில இருக்கீங்கன்னா கூட ஒரு ஊதிய உயர்வுக்காகவோ அல்லது பதவி உயர்வுக்காக வெயிட் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கும். சில பேருக்கு நல்ல ஒரு ஃபேவரபிளான இடமாற்றமே கூட அமையும். ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் கூட சில பேருக்கு அமையும். ஒரு பெரிய நிறுவனங்கள்ல வேலை பார்க்குறவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு நல்ல ஒரு இடமாற்றங்கள் அமையும். அல்லது இருக்கிற வேலையை விட்டுட்டு கூட வேற வேலைக்கு நீங்க ஜாயின் பண்ற மாதிரியான, வேற கம்பெனியில போய் ஜாயின் பண்ற மாதிரியான சூழ்நிலை எல்லாம் வரும். அது பாசிட்டிவாவே இருக்கும். அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்க உங்க ஷாப்பை விரிவுபடுத்துவீங்க, அல்லது வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவீங்க, அல்லது தொழில இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி தொழில் வளர்ச்சி ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அதனால லாபங்கள் உண்டு. இதெல்லாம் யாருக்கு அப்படின்னாக்க உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கிறவங்களுக்கு. சனி வக்கரம் ஆகல எனக்கு எப்படி நடக்கும் அப்படின்னாக்க உங்களுக்குமே இடமாற்றங்கள்லாம் வரும். ஆனா அந்த இடமாற்றம் ஒரு தேவையற்ற இடமாற்றமாக இருக்கும். திடீர்னு ஒரு வேலை போயிடும், அப்புறம் ஒரு வேலையை நீங்க தேடுற மாதிரி இருக்கும், தேடி போற மாதிரி இருக்கும். அப்போ நீங்க என்ன செய்யணும்னாக்க இருக்கிற வேலையில கவனம் செலுத்திக்கணும், விடாம பாத்துக்கணும். இந்த ஒரு 3 மாசத்துக்கு குறைந்தபட்சம் ராகுவோட சாரத்துல போற வரலுமாவது, அதாவது குறிப்பா அக்டோபர் 5ஆம் தேதி வரலுமாவது இருக்கிற வேலையில எந்த விதமான மாற்றத்தையும் பண்ணாம இருக்கிறது நல்லது. இருக்கிற வேலையிலேயே கண்டினியூ பண்றது நல்லது. அதே போல உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்க பயப்படவே வேண்டியதில்லை, அழட்டிக்கவும் தேவையில்லை. உங்களுக்கு சனி வக்கரமாகல, ஆனா இப்ப நடப்பு தசாபுக்தி வந்து நன்மையாக இருக்கு, தசாநாதனும் நல்லா இருக்கு, புக்திநாதனும் நல்லா இருக்கு அப்படின்னாக்க நீங்க பெருசா பயப்படவே வேண்டியதில்லை. உங்களுக்கான பாசிட்டிவான அந்த இடமாற்றங்களோ அல்லது புதிய வாய்ப்புகளோ கிடைக்கும். வேலையே இல்லை, வேலை கிடைக்குமா அப்படின்னாக்க கண்டிப்பா அந்த புதிய வாய்ப்புன்றது எப்ப கிடைக்கும்? நமக்கு நல்ல தசாபுக்தி நடக்கும் போதும் கிடைக்கும். அந்த வகையில வந்து சனி வக்கரம் ஆகலைன்னா கூட சில பேருக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படும். பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகிறவங்களுக்கு இந்த கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் தான் நன்மைகளே ஏற்படும். நல்லா அது பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னாக்க நீங்க உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்ததுன்னா நிறைய கடினமா உழைப்பீங்க. ஒரு நிறுவனத்திலேயே ஆகட்டும் அல்லது எங்கேயுமே ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அரசு பணியிலே இருந்தா கூட ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஆனா அதற்கான ரெகக்னிஷன் கிடைக்குதான்னா கிடைக்காது. உங்களுக்கு பின்னாடிக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் கூட முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு ப்ரொமோஷனோ ஊதிய உயர்வோலாம் கிடைச்சிரும். நீங்க வந்து ஒரு ஸ்டேஜ்லயே நிக்கிற மாதிரியே நின்றுட்டு இருப்பீங்க, வாழ்க்கையில டெவலப் ஆகாம இருப்பீங்க. அல்லது ஒவ்வொரு இடமாற்றங்கள் அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, இப்படி மாறுறது, ஊர் மாற்றம் இடமாற்றம்னு நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதாவது சக்சஸ் ஆகக்கூடிய நேரத்துல அந்த ஃப்ரூட்ஃபுல்னஸ், அதாவது அந்த பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கக்கூடிய நேரத்துல அந்த இடத்த விட்டு வெளியில வந்து வேற இடத்துல போய் ஜாயின் பண்ற மாதிரி உங்க வாழ்க்கை போகும். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்ப நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய இந்த காலகட்டத்துல ரெகக்னிஷன் கிடைக்கும். ஒரு மாற்றமே வந்தா கூட வேற ஒரு ஊருக்கு போய் அல்லது வேற ஒரு நிறுவனத்துல நீங்க ஜாயின் பண்றீங்கன்னா கூட அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். நல்ல சேலரி வரும், பதவி உயர்வு, ஏதோ ஒரு வகையில பெனிஃபிட்டா இருக்கும் உங்களுக்கு. தொழிலும் அதே மாதிரிதான், பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் லாபங்கள் இந்த நேரத்துல கூடுதலா வந்து கொஞ்சம் கடனை அடைப்பீங்க. ஆனா உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகல அப்படின்னாக்க இப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். குறிப்பா பிள்ளைகள் வகையில 5ஆம் இடத்துல சனி வக்கரமானா பிள்ளைகள் வகையில உங்களுக்கு செலவுகள் இருக்குன்னு அர்த்தம். புத்திர பாக்கியத்துக்காக செலவு பண்ணலாம். சில பேருக்கு பிள்ளைகள் வகையில சுப செலவுகள், அவர்களுக்கு திருமண செலவுகள், இந்த மாதிரி அவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்துறதுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரி கடனுடைய அழுத்தமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். 5ஆம் பாவகத்திலிருந்து சனி வக்கரமாகும் போது ஆரோக்கிய தொல்லைகளும் ஏற்படும். குறிப்பா வந்து 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க உடல்நலத்துல சில தொந்தரவுகள், குறிப்பா வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கை கால் மூட்டு வலிக்கிறது, அடிக்கடி வந்து சோர்வு ஏற்படுறது, இந்த மாதிரியான தொந்தரவுகளா இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைக்கு தான் மிக அதிக வாய்ப்பு. அதனால வந்து நீங்க இந்த நேரத்துல உணவு விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். கொஞ்சம் வாக்கிங் போறது, எக்ஸசைஸ் பண்றதெல்லாம் உங்க நன்மைக்காக கண்டிப்பாக இருக்கும். உடல் நலத்துல ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பா 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கம்பல்சரி உணவு விஷயத்துல கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல 5ஆம் பாவகத்துல இருந்து சனி வக்கரமாகும் போது கோபம், டென்ஷனும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு இடமாற்ற சிந்தனை இருக்கும். வேலையில உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சக பணியாளர்களோ அல்லது மேலதிகாரிகளோ உங்களுக்கு எதிராக செயல்படுவது போலவே இருக்கும். அதனால இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாம் அல்லது வேற இடத்துல ஜாயின் பண்ணலான்ற எண்ணமும் உங்களுக்கு ஏற்படும். ஒரு பக்கம் குரு 8ல இருக்காரு. 8ஆம் இடத்துல குரு இருந்தாலும் இடமாற்றங்கள் ஏற்படும், பயணம் ஏற்படும். நம்ம குரு பயிற்சி பலனு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். இப்ப இந்த குரு வந்து அக்டோபர் மாசம் 15ஆம் தேதி வக்கரம் ஆயிடுறாரு. ஆனா இந்த குரு வக்கரம் என்பது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குங்க. இப்ப நான் என்ன சொன்னேன்னாக, உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகலைன்னா கூட நீங்க ஒன்னும் ஒரி பண்ண வேணாம். இருக்கிற வேலையில கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது விடாம கொஞ்சம் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதுலயே இருந்திருங்க. அக்டோபர் மாசத்துக்கு மேல சேஞ்ச் பண்றதா இருந்தா பண்ணலாம். இப்ப இடமாற்ற சிந்தனைகள்லாம் இப்ப இருந்துகிட்டு தான் இருக்கும் சில பேருக்கெல்லாம், எல்லாருக்கும் இல்ல. நான் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்கும்னு சொல்லிட்டேன். அதுல வந்து உங்க சுய ஜாதகத்தின்படி சனி வக்கரம் பெற்றிருந்தா பாசிட்டிவா தான் இருக்கும். இடமாற்றத்துக்கு முயற்சி பண்ணா கூட உடனே கிடைச்சிரும். அப்படி கிடைச்சு நீங்க போற இடமும் நல்லா இருக்கும். ஆனா சனி வக்கரம் ஆகலனாக்க இடமாற்றத்துக்கே நீங்க முயற்சி பண்ணா கூட கிடைக்காது, இழுபறியா இருக்கும் அப்படின்றதான் நாங்க சொல்ல வரேன். அடுத்தது பாத்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை அப்படின்னா பொதுவாகவே அஷ்டமத்து ஸ்தானத்துல குரு இருந்து இந்த 5ஆம் பாவகத்துல சனி வக்கரமாய் இருந்தாக்க திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கோபம், டென்ஷன்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனா குரு பார்வை 2ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு என்னதான் குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள், மன அழுத்தங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு போய் அதை வந்து பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு போகாது. பிரிந்திருக்கக்கூடிய வாழ்க்கை துணைவரோட சேர முடியுமா அப்படின்ற கேள்விக்கு உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அதற்கான பதிலே இருக்கு. நம்ம ஜாதகத்துல தோஷங்கள் இல்லாம இருக்கு, மீண்டும் அவரோட சேரக்கூடிய பிராப்தங்கள் இருக்குன்னா சேர முடியும். அதுல இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணலாமான்னா முயற்சி பண்ணாலும் அது கொஞ்சம் இடையூறாதான் இருக்கும், தடங்களாதான் இருக்கும். அதுவே சேரக்கூடிய வாய்ப்பு இருந்தாவே சொல்றேன், குறைந்தபட்சம் இந்த அக்டோபர் மாசம் முடியிற வரலுமே பாத்தீங்கன்னாக்க 15ஆம் தேதி வரலும் சேர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. ஆனா குரு வக்கரமாயிட்டாருன்னா சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்போ முயற்சி பண்ணலாம். வழக்குகள்ல இருக்கீங்க, கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல இருக்கீங்கன்னா அதெல்லாம் கூட கொஞ்சம் இழுபறியாதான் இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் பாசிட்டிவா இருக்காது. அது வந்து எந்த கேஸா இருந்தாலும் சரி, சொத்து சம்பந்தமா இருந்தாலும் சரி, அல்லது டிவோர்ஸ் கேஸாக இருந்தாலும் சரி. அதே போல பாத்தீங்கன்னாக்க பூர்வீகத்துக்கு சில பேருக்கு வந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்கன்னாக்க பூர்வீகத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஊர் மாற்றம் ஏற்படுமா அப்படின்றதெல்லாம் நான் அதுதான் சொன்னேன் நானு. இப்ப வந்து இந்த குரு வந்து வக்கரமாகும் போது கண்டிப்பா அது ஏற்படும், அது பாசிட்டிவாவே இருக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்ப குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை ஜீவன அமைப்புக்கு தேவையான பணத்தை கொடுக்குறாரு. நீங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கும் போது மட்டும்தான் கவனமா இருக்க சொல்லியிருக்கிறார். இந்த குரு பயிற்சியில அதான் நான் சொல்லியிருப்பேன். அஷ்டமத்து குரு வந்து கொஞ்சம் நஷ்டத்தை ஏற்படுத்துங்க, அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா அதே ரெண்டாம் இடத்தை பார்க்குது, விரயஸ்தானத்தையும் பார்க்குது. அப்ப பணம் ஒரு பக்கம் வரும், ஆனா அதே பக்கம் செலவுகளும் விரயங்களும் ஏற்படும். அதை சுப விரயமா மாத்திருங்க. குறிப்பா வந்து ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா கூட வாஸ்து குறைபாடு உள்ள சொத்தை வாங்கிடக்கூடாது. அதே போல டாக்குமெண்டேஷன் கண்டிப்பா வெரிஃபை பண்ணணும். அல்லது யார்கிட்டயாவது நீங்க பணம் கொடுக்குறீங்க வட்டிக்கு அப்படின்னா கூட அதுல வந்து நீங்க என்ன பண்ணணும், ஒரு எவிடன்ஸ் மேக் பண்ணணும். எவிடன்ஸ் இல்லாம பணத்தை கொடுக்க கூடாது. அதே போல இந்த நேரத்துல குடுக்கல் வாங்கல தவிர்க்கிறதே நல்லதுதான். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா அதுதான். அதே போல பாத்தீங்கன்னாக்க ஏமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு அகலக்கால் வைக்கவும் கூடாது. முதலீடு வந்து அதிகமா போட்டு நிறைய சம்பாதிக்கலாம், அல்லது ஒரு தடவை 5 lakhs கொடுத்தா அவங்க மாசம் மாசம் இவ்வளவு தராங்கன்னு சொல்லி ஊக வாணிகங்கள்ல ஈடுபடும் போது கூட அது லாஸை ஏற்படுத்தும். அதனால இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கொஞ்சம் பச்சை கொடியை காட்டிடுறது நல்லது. கணவன் மனைவி பிரியாம வீட்டுல இருக்கீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அதாவது வாழ்க்கை துணைவரோட சில மன சங்கடங்கள்லாம் இருக்கும். அவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்ற அவர் எண்ணங்கள்லாம் இருக்கும். அல்லது வாழ்க்கை துணைவருடைய உறவு வகையில் கூட சில சங்கடங்கள் இருக்கும். ஆனாலும் அதை பெரிதுபடுத்தாமல் போறது மட்டுமே இந்த காலகட்டத்தில் நன்மையாக இருக்கும். இந்த சனி வக்கரத்தால ஜென்ரலா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். கொஞ்சம் அலைச்சல்கள் இழுபறிகள்லாம் இருந்துதான் ஒரு நியூ கோர்ஸ்ல கூட ஜாயின் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை பார்க்கறதுனால அவங்க நல்லாவே படிப்பாங்க, அதுல பிரச்சனை இல்லை. உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் சில தடைகள் ஏற்பட்டு அப்புறம் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பொது பலன் தான். நம்ம ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தா அது வந்து பாசிட்டிவாவே இருக்கும், நல்ல கோர்ஸே ஜாயின் பண்ணிடும். ஒரு வேற ஒரு ஊர்ல போய் ஜாயின் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துடும். வேற வெளிநாட்டுல கூட போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துடும். நம்ம ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கு, கோச்சாரத்திலே வக்கரமாகுது, நமக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுனாக்க அப்படிப்பட்ட மாணவர்கள் வெளிநாட்டுக்கே வாய்ப்பு கிடைச்சு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. நம்ம ஜாதகத்துல சனி வக்கரமாவெல்லாம் பெருசா பாசிட்டிவா இருக்காதுன்றதான் நான் அங்க சொல்ல வரேன். மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க வந்து சனீஸ்வர பிரீத்தி செஞ்சீங்க, சிவபெருமான ஆலயத்துக்கு சென்றீங்கன்னாக்க அந்த நவகிரகத்துக்கு சனீஸ்வரன் சிலைக்கு முன்னாடி நீங்க எள்ளு தீபம் போட்டு அதை 9 சுத்து சுத்திட்டு வர்றது நல்லது. முடிந்தால் திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க, சனீஸ்வரன் ஆலயத்துக்கு போயிட்டு வணங்கிட்டு வர்றது நன்மையை கொடுக்கும். குடும்பத்தோட போயிட்டு வரலாம். பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வக்கர பெயர்ச்சியால உங்க ஜாதகப்படி வக்கரமாயிருக்கு, அதே போல நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்க பெருசா அழட்டிக்க தேவையில்லை, இதை பத்தியே கண்டுக்கவே தேவையில்லை. அது பாட்டுன்னு வந்து அது பாட்டுன்னு போயிடும். பொதுவாகவே யூஸ்வலாவே சனி வந்து ஆண்டுக்கு வந்து 140 டேஸ் வந்து வக்கரமாகும். இந்த வருஷமும் ஒரு 139 நாள் வக்கரகதியில செயல்பட போறார். அந்த 139 நாள் எப்படி இருக்குன்னா, எல்லாருக்குமே துலாம் ராசி இருக்கீங்க அப்படின்னா கூட எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலனை கொடுத்துறாது. அதுல நம்ம ஜாதகப்படி இந்த கோச்சாரத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரமாகறதுனால பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே சேர்த்து தான் கொடுக்கும் என்பதை தான் நாம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.